மனச தாக்குற மின்னையோ ஜன்னலோ அவதான் கனவதான் கதையில் கேக்குறதே என்ன பேரு கேட்கலடா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி உங்கள் பிக்கு மாட்டம் ஆட் பண்ணி வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டோட பயோவில் வந்து இருக்குது ஆப்கான லிங்க்கு. ஆப் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். லிங்க்கு கிளிக் பண்ணிவிட்டு ஆப் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபைண்ட் பண்ணோன்னே ஃபாலோ பட்டனுக்கு மேலே வந்து ஆப்கான லிங்க் இருக்கும். ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு பட் ஆப் எல்லாம் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்குங்க ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் யூஸ் பண்ணிட்டுருந்தீங்கன்னா டேரெக்டாக ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிருப்பீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து வீடியோ எடிட் பண்ண சொல்லிட்டு பார்த்துங்க. அதே ஒரு வேளை நீங்கள் வந்து யூடியூப்ல வந்து டேட்டா வாட்ச் பண்ணுறீங்கன்னா யூடியூப்ல வந்து கீழே பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணிங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணியிருந்தா கூட ஃபாண்ட் லிங்க் வந்து நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ பார்த்து செக் பண்ணி நீங்கள் ஃபைண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அந்த ஃபைண்ட் பண்ணுற பேஜ் தான் ஃபாண்ட்டுக்கான லிங்க் வந்துருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து டேட்டா வீடியோ வந்து செக் பண்ணி அந்த ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு ஆப் வந்து லோட் பண்ணிவிட்டு ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து கொடுத்தோன்னே கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான ஒரு ஆடியோக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு க்ரீன் கலராக இமேஜ் லேயர் சம் நிறைய க்ரீன் கலர் இமேஜ் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். அதில் வந்து எஃபெக்ட்லாம் நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டுருப்பேன். ஏன்னா நான் பண்ண மெத்தட் வந்து ஃபாலோ வந்து பண்ண மட்டும் நான் வீடியோ வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறேன். முடிஞ்ச வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிக்கோங்க. எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிக்கை வந்து நம்ம வந்து கிராப் பண்ணோம். அது வந்து கிராப் பண்ணிடலாம். பேக் வந்துங்க அங்கே இப்போ அங்கே க்ரீன் கலராக இந்த இமேஜுக்கான லேயர் இருந்துச்சுல அங்கே இருக்கிற எல்லா இடத்துலையுமே நான் இப்போ நான் சொல்கிற ரேஷியோ தான் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணுவோம். அது வந்து பிக்கை வந்து கிராப் பண்ணிக்கலாம். பிக் வந்து கிராப் பண்ணுறதுக்கு கீழே பார்த்தா க்ரீன் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சம் ரேஷியோவில் பார்த்தா ஃபோர் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ரைட் ரைட் சைட் டவுனில் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ரைட் சைட் டவுனுக்கு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணிவிட்டு மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சுக்கணும் ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா பிக்கு, அந்த பிக்கு வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் ஒரு ப்ளஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா பிக்கு வந்து ஃபோர் ரேஷியோ வந்து அது மாதிரி ஃபில்ல வந்து ஆகிடும். ஒரு வேளை ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா அது மாதிரி அவுட்டரில் வந்து பிளாக் வந்துருக்கும். ஓகேங்களா? அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணோன்னே இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ டாட் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த ஷீட் வந்து ஓப்பன் அந்த ஷீட்டில் பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து அவுட் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் சேம் அதே ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்கள் செட்டிங் பக்கத்தில் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எக்ஸ்போர்ட்ன்ற ஒரு பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து இருக்கும். கிளிக் பண்ணி சேவ் வந்து கொடுத்துட்டு பேக் வந்துங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற பிக் எல்லாமே இருங்க, இப்போ வந்து இருங்க ஒன் பேக் வந்துட்டு இப்போ இங்கே ஆட் பண்ணி எப்படி கிராப் பண்ணலாம், இதே மாதிரி இந்த பிக்கு டிலீட் பண்ணி நெக்ஸ்ட் ஒரு நியூ ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்குமே கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துக்கணும் ஓகேங்களா. இதே மாதிரி அந்த ஃபோர்த் ஸ்பெஷல் தான் வந்து அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்குமே இருக்கணும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. அப்படி வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணினா இந்த இமேஜிங் லேயர் இருக்கா, இதே மாதிரி இங்கே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கேயும் இமேஜ் இமேஜ் சொல்லி க்ரீன் கலர் லேயர் இருக்கும். இங்கே கூட லைனாக வந்து லேயர்லாம் இருக்கலாம். இப்போ நான் சொல்கிற ஒன் ஸ்டெப் மட்டும் ஒரு லேயரில் சொல்கிறேன், அந்த ஸ்டெப்பை வந்து மற்ற லேயர்லேருந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட் இமேஜின் இமேஜ் முடியும் அந்த க்ரீன் கலராக லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணி முடிச்சோடனே நெக்ஸ்ட் கீழே பார்த்தா ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகி இதில் கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் ஒரு பக்கெட் மாதிரி வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி முடிச்ச உடனே இங்கே மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் அந்த இன்ட்டு பக்கத்தில் ஒரு ஃபோல்டர் நம்பர் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண செகண்ட் ஒன்னா அலைட் மோஷன்ற ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆகிட்டு அந்த கிரியேட் ஆன ஃபோல்டர் ஃபோல்டரில் உங்கள் நீங்கள் கிராப் பண்ண பிக்கு டாப்பில் இருக்கும் ஓகேங்களா. அந்த பிக்கு வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து செலக்ட் பண்ணால் சூஸ் ஆகும். இப்போ அந்த பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகமாக சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும் ஓகேங்களா. சிம்பிளாக ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் இமேஜ் சேஞ்ச் ஆகிட்டு நீங்கள் ஆட் பண்ண சே பிக்கு வந்து உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இது மாதிரி உங்களுக்கு வந்து கலர் ஃபீல்டில் போய்ட்டு நீங்கள் ரீப்ளேஸ் வந்து பண்ணினா உங்களுக்கு இது மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும் ஓகேங்களா. இப்போ இங்கே பார்த்தா இங்கே வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணியாச்சு. இங்கே ரீப்ளேஸ் பண்ணோன்னே இங்கே பார்த்தா உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து வராது, சம் மூவ்ஸ் மட்டும் தான் இருக்கும் ஓகேங்களா. இதே மாதிரி இங்கே இருக்கு இங்கே இருக்கு பாருங்கள் லேயர் டூ டூ லேயர், அதே மாதிரி இங்கேயும் டூ டூ லேயர்லாம் வந்துருக்கும் ஓகேங்களா. இந்த மாதிரி டூ டூ லேயர் எல்லா இடத்துல நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க. ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சோன்னா வந்து எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும், சம் மூவ்ஸ் மட்டும் தான் இருக்கும் ஓகேங்களா. அந்த எஃபெக்ட் வந்து ஆன் பண்ணுறதுக்கு அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த உள்ள பார்த்தா சம் எஃபெக்ட்லாம் வந்து பார்த்தா கண்ணகன் மேலே ஸ்லாஷ் இருக்கும். அந்த கண்ணகன் கிளிக் பண்ணால் ஸ்லாஷ் வந்து ரிமூவ் ஆகும். ரிமூவ் ஆக சொல்ல அதுக்கான எஃபெக்ட் உங்களுக்கு வந்து ஷோ வந்தாகும். இதே மாதிரி அந்த டூ லேயர்ல எஃபெக்ட் வந்து அந்த கண்ணகன் மட்டும் ரிமூவ் பண்ணினா உங்களுக்கு இது மாதிரி வந்து அதுக்கான எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும் ஓகேங்களா. இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயருக்குமே லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த எஃபெக்ட் மட்டும் ஆன் பண்ணிங்க ஓகேங்களா. இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சு நெக்ஸ்ட் லாஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு த்ரீ லேயர் இருக்கும். அந்த த்ரீ லேயர்லேயும் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் ரொம்ப சிம்பிள் தான். நான் ஒன் லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் இருக்கிற டூ லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு வந்து இமேஜ் இமேஜ் அந்த குரூப் லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணி முடிச்சுன்னா கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ரைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணாலும் பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளான ஷேப் லேயர் இருக்கும். அதில் ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணி வீடியோ வந்து ஓப்பன் பண்ணிட்டு எந்த பிக் ஆட் பண்ணாலும் அந்த பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த பிக் வந்து ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ரெக்டாங்கிள் எண்டு விட எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜ் வந்து கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ரெக்டாங்கிளில் அந்த ஃப்ரேம் ஷோ ஷோ ஆகுது பாருங்கள், ஃபேஸ் அது வந்து கரெக்டாக இமேஜ் வந்து கிளியராக ஷோ வர மாதிரி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து அதுக்கான இமேஜ் வந்து ஆட் ஆகிருக்கு. இதே மாதிரி மற்ற இருக்கிற டூ லேயர்லேயே வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி முடிச்சோன்னே மேலே பார்த்தா ஒரு ஷேப்க்கான கண்ணகன் வந்து ஆஃபில் இருக்கும். அந்த ரெக்டாங்கிளுக்கான ஆஃப் வந்து இங்கே இருக்கிற ரெக்டாங்கிள் ஷேப்க்கான அது வந்து கண்ணகன் வந்து ஆஃபில் இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்து மேலே பார்த்தா ரைட் டாப்பில் ஒரு செட்டிங் வந்து லெஃப்ட் பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து ஆப்ஷன் செலக்ட் ஆகி செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட்டிங் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.